விராட் கோலி முன்னாடி நீ எல்லாம் குழந்தை, யாருக்கிட்ட ராஜா போட்டி போடுற? 2023இல் தரமான சம்பவம். நடப்பாண்டில் நடைபெற்ற சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் அதிக சதங்களை விளாசிய வீரர் என்ற பெருமையை இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி பெற்றுள்ளார். நடப்பாண்டில் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி பல்வேறு சாதனைகளை படைத்தார். குறிப்பாக ஒருநாள் கிரிக்கெட்டில் சச்சின் டெண்டுல்கரை விடவும் அதிக சதங்களை விளாசிய வீரர் என்ற சாதனையை விராட் கோலி படைத்தார். அதேபோல ஒருநாள் கிரிக்கெட்டில் 50 சதங்களை விளாசிய முதல் வீரர் என்ற சாதனையும் விராட் கோலி படைத்தார். அந்த வகையில் கடந்த 2 ஆண்டுகளை விடவும் ஒப்பிடும் பொழுது விராட் கோலி மிகச்சிறந்த ஆண்டாக அமைந்துள்ளது. 2023இல் மட்டும் விராட் கோலி 2048 ரன்களை விளாசியிருக்கிறார். இதன் மூலம் 7வது முறையாக ஒரே ஆண்டில் 2000 ரன்களை விளாசிய வீரர் என்ற புதிய வரலாற்று சாதனையும் உருவாக்கியுள்ளார். ஒருநாள் கிரிக்கெட் பேட்டிங் சராசரி 72.47ஆகவும், டெஸ்ட் கிரிக்கெட்டில் 55.91ஆகவும், T20 கிரிக்கெட்டில் 53.6ஆகவும் உள்ளது. அது மட்டுமில்லாமல் சுப்மன் கில் விராட் கோலி இடையே மறைமுக போட்டி நடப்பாண்டில் நடைபெற்றது. அதில் இந்திய அணிக்காக ஒரே ஆண்டில் யார் அதிக சதங்களை விளாசியிருக்கிறார் என்ற போட்டி இருந்தது. அதில் இந்திய அணிக்காக சுப்மன் கில் 52 இன்னிங்ஸில் களமிறங்கி 7 சதங்களையும், விராட் கோலி 36 இன்னிங்ஸில் களமிறங்கி 8 சதங்களையும் விளாசியிருப்பது தெரிய வந்துள்ளது. 2 ஆண்டுகளாக சதமே விளாச முடியாமல் தவித்த விராட் கோலி ஒரே ஆண்டில் 8 சதங்களை விளாசி தள்ளியுள்ளார். அந்த வகையில் ஒருநாள் கிரிக்கெட்டில் மட்டும் 6 சதங்களையும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் 2 சதங்களையும் விளாசியுள்ளார். டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஆஸ்திரேலியா மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கு எதிராக சதம் அடிக்கப்பட்டது. அதேபோல் IPL தொடரிலும் விராட் கோலி 2 சதங்களையும் விளாசியுள்ளார். இதன் காரணமாக மீண்டும் சர்வதேச கிரிக்கெட்டில் உச்சத்தில் இருக்கும் வீரர் என்ற அந்தஸ்தை விராட் கோலி எட்டியுள்ளார். மேலும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் விராட் கோலி அபாரமான ஃபார்மில் இருப்பதால் மீண்டும் அவர் கைகளில் கேப்டன்சியை கொடுக்க வாய்ப்புள்ளதாக பார்க்கப்படுகிறது.